திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம் ஆமே திருக்கூத்து அனவரத தாண்டவம் ஆமே பிரளயமாகும் அத்தாண்டவம் ஆமே சங்காரத்து அருந்தாண்டவங்களே.
திருச்சிற்றம்பலம். ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம் ஆமே திருக்கூத்து அனவரத தாண்டவம் ஆமே பிரளயமாகும் அத்தாண்டவம் ஆமே சங்காரம் தரும் தாண்டவங்களே. உலகியலே சாத்திரங்கள் நாடகசாலை என்றே கூறுகின்றன. இந்த ஐந்து நிகழ்ச்சிகளையும் கூத்தாகவே வர்ணிக்கின்றன. தாண்டவம் என்பது ஆவிகளை முன்னேற்ற புரியும் அருளின் செயலாகும். அற்புத தாண்டவம் என்பது அருள்நிலை. ஆனந்த தாண்டவம் என்பது ஆகாய நிலை, அதாவது சிதம்பரம். அனவரத தாண்டவம் என்பது என்ன? நெருப்பு, அநாகத நிலை, காற்று, நீர், ஆவி நிலை. ஊழிக்காலத்து ஆயுள் முடிவு பேரொடுக்கம் என்பது மோட்ச நிலை. அற்புதம் என்பது வியப்பு, ஆனந்தம் என்பது பேரின்பம், அனவரதம் என்பது இடைவிடாமல். ஒரு காலத்தில் சித்தர்களைப் போல உலக இன்பங்களை துறந்து இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரே லட்சியத்துடன் வாழ்ந்து வந்தார் ஞானவேல் என்ற முதியவர். அவர் பல ஆண்டுகள் காடுகளிலும் மலைகளிலும் அலைந்து திரிந்தார். எங்கெங்கு சிவன் இருக்கக்கூடும் என்று எண்ணினாரோ அங்கெல்லாம் சென்று தவம் புரிந்தார். ஆனாலும் அவருக்கு மனம் ஒரு நிலையில் நிற்கவில்லை. எதையோ தேடுவது போன்ற ஒரு உணர்வு அவரை வாட்டிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் என்ன செய்தார்? அவர் களைப்புடன் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அப்போது இளம் வயது துறவி ஒருவர் அந்த வழியே வந்தார். ஞானவேலின் முகத்தில் தெரிந்த தவிப்பை கண்ட அவர், ஐயா, உங்கள் மனம் ஏன் இவ்வளவு சஞ்சலப்பட்டு கிடக்கிறது என்று கேட்டார். ஞானவேல் தனது தேடலையும் தனது மன அமைதியின்மையையும் துறவியிடம் விளக்கினார். நான் இறைவனை தேடி எத்தனையோ இடங்களுக்கு சென்று விட்டேன். ஆனாலும் நான் தேடும் அந்த பேரானந்தம் எனக்கு கிட்டவே இல்லை என்று வருத்தமாக கூறினார். துறவி புன்னகைத்தார். ஐயா, நீங்கள் தேடும் ஆனந்தம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இல்லை. அது இங்கும் அங்கும் நிறைந்துள்ளது. அது எங்கும் நிறைந்துள்ளது. அதிலும் குறிப்பாக சிதம்பரத்தில் உள்ள பொன்னம்பலம் என்பது உண்மையிலேயே ஒரு அதிசயமான அந்த ஆனந்தமயமான இடமாகும். ஞானவேல் ஆச்சரியத்துடன் பார்த்தார். பொன்னம்பலத்தை பற்றி கேள்விப்பட்டிருந்தாலும் அதன் ஆழமான பொருளை அவர் உணர்ந்திருக்கவில்லை. துறவி மேலும் விளக்கினார். அந்த பொன்னம்பலத்தில் நடைபெறும் நடனம் திருக்கூத்து ஆகும். அது வெறும் நடனம் அல்ல, அது அனவரத தாண்டவம். அதாவது அனவரதம் என்றால் என்ன? இடைவிடாமல் என்று பொருள். இந்த தாண்டவம் சதா காலமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முழு பிரபஞ்சமும் ஒரு நடனம் போல இறைவன் ஆடும் தாண்டவம் போல இயங்குகிறது. ஞானவேல் இன்னும் ஆழமாக சிந்திக்க தொடங்கினார். உலகம் இயங்குவதற்கும் அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கும் ஒரு தொடர்ச்சியான இயக்கம் வேண்டுமல்லவா?
அதுதான் இந்த தாண்டவத்தின் உண்மை பொருள். அப்படியானால் இந்த தாண்டவம் எதை குறிக்கிறது என்று ஞானவேல் கேட்டார். துறவி விளக்கினார். இந்த தாண்டவம் பிரணவ தாண்டவம். பிரணவம் என்றால் ஓம் என்ற மந்திரம். ஓம் என்பது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களின் சாராம்சம் என்று யாவருக்குமே தெரியும். எனவே சிவனின் தாண்டவம் என்பது உலகை படைத்து, காத்து, அழித்து மீண்டும் படைக்கும் இறைவனின் தொடர்ச்சியான செயல்பாடு என்பதை உணர்த்துகிறது. ஆனால் உலக அழிவை குறிக்கும் சங்கார தாண்டவத்தை பற்றியும் சொல்கிறார்களே என்று ஞானவேல் சந்தேகமாக கேட்டார். துறவி அதற்கும் பதிலளித்தார். என்ன பதிலளித்தார்? ஆம், அதுவும் உண்மைதான். சங்கார தாண்டவம் என்பது உலக அழிவை குறிக்கிறது. ஆனால் அந்த அழிவு என்பது முடிவல்ல, அது ஒரு தொடக்கம். பழையது அழியும் போதே புதியது பிறக்கும். அது ஒரு சுழற்சி. எனவே அந்த தாண்டவங்கள் சிருஷ்டி படைப்பு, ஸ்திதி காத்தல், சமாரம் அழித்தல், திரோபாவம் மறைத்தல், அனுக்கிரகம் அருள் புரிதல் ஆகிய ஐந்தொழில்களை குறிக்கின்றன என்று தெளிவுபடுத்தினார். ஞானவேல் கண்களை மூடினார். அவருக்குள் ஒரு பேரொளி ஏற்பட்டது. அவர் பல வருடங்களாக தேடிய அமைதி இப்போது அவருக்கு கிடைத்துவிட்டது. பொன்னம்பலம் என்பது ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் இயக்கத்தை உணர்த்தும் ஒரு தத்துவ குறியீடு என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஈசனின் தாண்டவம் என்பது வெறும் ஆடல் மட்டுமல்ல, அது உலக இயக்கத்தின் தத்துவம். இனி அவர் எங்கும் அலைய தேவையில்லை. தன் உள்ளுக்குள்ளேயே இந்த ஆனந்த தாண்டவத்தை உணர்ந்தால் போதும். இது நடராஜ பெருமானின் ஆனந்த ஆனந்த தாண்டவத்தின் தத்துவத்தை விளக்குகிறது இந்த பாடல். ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம். சிதம்பரம் பொன்னம்பலம் என்பது உண்மையிலேயே ஒரு அற்புதமானதும் பேரானந்தம் நிறைந்ததுமான ஒரு இடமாகும். இது வெறும் கோவில் மட்டுமல்ல, இது ஆன்மீகத்தின் உச்ச நிலையை குறிக்கும் ஒரு குறியீடாகும். ஆமே திருக்கூத்து அனவரத தாண்டவம். இந்த பொன்னம்பலத்தில் நடராஜ பெருமான் ஆடும் திருக்கூத்து இடைவிடாமல் இருக்கிறது. அதாவது எப்பொழுதுமே அனவரதம் நடைபெறும் தாண்டவமாகும். இந்த தாண்டவம் பிரபஞ்சத்தின் தொடர்ச்சியான இயக்கத்தையும் இறைவனின் சதாகால செயலையும் குறிக்கிறது. ஆமே பிரணயமாகும் அத்தாண்டவம். அத்தாண்டவம் பிரணவத்தின் ஓம் வடிவம் ஆகும். ஓம் என்பது என்ன? படைப்பு, காப்பு, அழிப்பு ஆகிய முத்தொழிலின் சாராம்சம். எனவே நடராஜ பெருமானின் தாண்டவம் இந்த முத்தொழில்களையும் உள்ளடக்கிய பிரபஞ்ச இயக்கத்தை குறிக்கிறது. இது வெறும் உடல் அசைவு அல்ல, இது பிரபஞ்சத்தின் தாளம். ஆமே சங்காரத்தரும் தாண்டவங்களே. அதாவது இது சங்கார தாண்டவத்தையும், அதாவது சங்காரம் என்றால் என்ன? அழிப்பது, அழிக்கும் தாண்டவம் உள்ளடக்கியது. சிவபெருமானின் ஐந்தொழில்களில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், அழித்தல் என்பதும் ஒன்று. இந்த அழிவு என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு புதிய படைப்பிற்கான ஆரம்பம். எனவே இந்த தாண்டவங்கள் அனைத்தும் இறைவனின் பேரருளை வெளிப்படுத்தும் வெவ்வேறு கோணங்களாகும். சுருக்கமாக சொன்னால் இந்த பாடல் சிதம்பரம் பொன்னம்பலத்தையும் நடராஜரின் தாண்டவத்தையும் பிரபஞ்சத்தின் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் தத்துவங்களுடன் இணைத்து அது ஒரு பேரானந்தமயமான தொடர்ச்சியான இறை செயல்பாடு என்பதை விளக்குகிறது.
ஆமே பொன்னம்பலம் அற்புதம் ஆனந்தம் ஆமே திருக்கூத்து அனவரத தாண்டவம் ஆமே பிரளயமாகும் அத்தாண்டவம் ஆமே சங்காரம் தரும் தாண்டவங்களே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.